இக்க வா, அண்ணா ஒரு பிள்ளை நிக்கல, அந்த பிள்ளைகிட்ட கேட்டு பார்ப்போம்.
வணக்கம்மா, வாங்க. உங்களுக்கு என்ன பார்க்கணும்?
ஏம்மா, இந்த என்கேஜ்மெண்ட்டுக்குள்ள கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்க்கணும். அதாவது பட்டு சாரி மாதிரி பார்க்கணுமா?
வாங்க, இந்த ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல தான்.
ஆ ஓகேம்மா.
அக்கா வாங்க, நீங்க கேக்குற மாதிரியான சாரீஸ் எல்லாம் இங்க தான் இருக்கும். கஸ்தூரி அக்கா, இவங்க ரெண்டு பேருக்கும் இந்த என்கேஜ்மெண்ட்டுக்கு கட்டுற மாதிரி பட்டு புடவை எல்லாம் காட்ட சொல்றாங்க. இப்போ பிரைஸ் ரேஞ்ச் எவ்வளோன்னு தெரியலையே, இருங்க ஒரு நிமிஷம். அக்கா, உங்களுக்கு எந்த பிரைஸ் ரேஞ்ச்ல வேணும்?
ஏம்மா, ஒரு 50,000க்குள்ள ப்ரைஸ் ரேஞ்சில் காமிங்கம்மா.
ஆ சரி. கஸ்தூரி அக்கா, இவங்களுக்கு 50,000 ரேஞ்சில் உள்ள பட்டு புடவை எல்லாமே காட்டுங்க. ஆ சரிம்மா, நான் பார்த்துக்கிட்டே நிப்போ. அக்கா, உங்களுக்கு எந்த மாதிரி சாரீஸ் வேணும் எதுனாலும் இவங்க கிட்ட கேளுங்க, உங்களுக்கு எடுத்து காட்டுவாங்க.
ஆ சரிம்மா.
யாருக்கு எடுக்க வந்திருக்கீங்க? அதாவது என்கேஜ்மெண்ட்னு சொன்னீங்க இல்லையா, அந்த கல்யாண பொண்ணை கூட்டிட்டு வந்திருக்கீங்களா?
அவங்க வந்துட்டே இருக்காவம்மா, இப்போ வந்துருவாவ.
இல்ல, எதுக்கு கேட்கேன்னா அவங்க கலரு, ஹைட்டு இதெல்லாம் வச்சு பார்த்து எந்த மாதிரி புடவை நல்லா இருக்கும்னு பார்த்து இந்த கட்டி பார்த்து வாங்கினா இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும், அதனால தான் கேட்டேன்.
ஆ அவங்க வந்துட்டு இருக்காவம்மா, இன்னொரு 10 நிமிஷத்துல வந்துருவாவ.
ஆ சரி, உங்களுக்கு எந்த சாரீஸ் வேணும்னாலும் உங்ககிட்ட கேளுங்க, எந்த பிரைஸ் ரேஞ்சில் வேணும்னாலும் கேளுங்க, அவங்க எடுத்து காட்டுவாங்க.
ஆ சரிம்மா.
அக்கா, நீங்க ரெண்டு பேரும் இதுல இருங்க, நான் உங்களுக்கு புடவையெல்லாம் ஒன்னொன்னா எடுத்து விரிச்சு காட்டுகேன்.
ஒரு 2 நிமிஷம் வெயிட் பண்ணுமா, அந்த கல்யாண பொண்ணு வந்துடும். அவளுக்கு என்ன மாதிரி பிடிக்குன்னு கேட்டு எடுத்துட்டு அடுத்தது எடுத்து ஒன்றா எடுத்து போடுங்க.
நீங்க இருங்கக்கா.
ஆ இருக்கும். அம்பிகா, அவங்களுக்கு ஃபோனை போட்டு எங்கே வந்தாச்சுன்னு கேட்டு பாரு. ஆ சரிக்கா, நீங்கள் இருந்து புடவையெல்லாம் பாரு, நான் போய் ஃபோனை போட்டு எங்கே எங்கே வந்திருக்காவன்னு கேட்டுட்டு வரேன். ஆ சரி அம்பிகா. எம்மாடி, நீ எந்த மாதிரி புடவை காமிச்சாலும் இந்த 50,000க்கு உள்ள அப்படியெல்லாம் பார்க்காத. அதுக்கு மேலே ஜாஸ்தி ஆனாலும் பிரச்சனை கிடையாது, ஆனால் குறையக்கூடாது சரியா? எல்லாமே 50,000க்கு மேலே தான் இருக்கணும்.
ஆ சரிக்கா, நான் உங்களுக்கு ஒன்னொன்னா எடுத்து காட்டுங்க. உங்களுக்கு எதெல்லாம் பிடிச்சிருக்கோ அதெல்லாம் எடுத்து மாத்தி வைங்க.
இல்லைம்மா, கல்யாண பொண்ணு வரட்டும், அவளுக்கும் பிடிச்ச மாதிரி எடுக்கலாம்ல.
அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லைம்மா, எப்படி எல்லாத்தையும் எடுத்து காட்டணும்ல.
அவ வந்துட்டு காட்டும்போது ஒவ்வொன்றா பார்த்து அவளுக்கு பிடிச்சதெல்லாம் அவ எடுத்து வச்சு கடைசியில் ஒன்றா கெட்டி பார்க்குவாள், அதனால தான்.
சரி, அப்பனா இருந்துக்கிடுங்க. உங்களுக்கு காஃபியா டீ ஏதாச்சும் வேணுமா?
இல்லைம்மா, எல்லாரும் வரட்டும், அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம்.
ஆ சரி.
வாங்க வாங்க, உங்களுக்கு தான் ஃபோன் பண்ணலான்னு வரேன். கடைக்குள்ள ரேஞ்சே இல்லையா, அதான் சரி வெளியே வந்து ஃபோன் பண்ணலாம் அப்படின்னு நினச்சி நீங்களே வந்துட்டீங்க.
ஆமா, இடையில கொஞ்சம் லேட் ஆயிட்டு.
மருமலே நல்லா இருக்கியா? ஆ நல்லா இருக்கேன் ஆண்டி, நீங்கள் நல்லா இருக்கீங்களா? அத்தான்னு கூப்பிடுமா. நல்லா இருக்கேன் அத்தை, நீங்கள் நல்லா இருக்கீங்களா? ஆ ஆமாம்மா, நான் நல்லா இருக்கேன். என்ன நீங்கள் ரெண்டு பேர் மட்டும் வந்திருக்கீங்க? உங்கள் வீட்டுக்காரவிய மாதிரி சாரு வரலையா?
அவ கார்ல வரும்போதே எனக்கு பசிக்கி பசிக்கின்னு சொல்லிட்டே இருந்தா. நான் இங்க வரதுக்கு லேட் ஆயிடும், அதனால கடைக்கிட்ட போயிட்டு அடுத்தது நீ எங்கேயாவது போய் சாப்பிட்டேன்னா சாப்பிடு அப்படின்னு சொல்லி சொன்னேன். அதனால அவங்க அப்பா கூட்டிட்டு இங்கே பக்கத்துல ஏதோ ஒரு கடை இருக்கு, அங்க போய் ஃபுட்டு சாப்பிட்டுட்டு வரேன்னு போயிருக்கா. மாதிரி எங்க ஹோட்டல் இந்த கடைக்கிட்ட தான் கொஞ்சம் அந்த பக்கம் தான் இருக்கு, நடந்து தான் போக வேண்டிய தூரம் இருக்கு.
ஆமா பத்தி உங்க ஹோட்டல் ஏதோ ஒன்று இருக்குன்னு சொல்லி சொன்னாவ அன்னைக்கு.
ஆமா, இங்க இருந்து எப்படி ஒரு 1 கிலோமீட்டர் ஏதோ தான் வரும்னு நினைக்கிறேன். ஆனா அவங்க ரெண்டு பேரும் இப்ப இந்த கடைக்கிட்ட ஒரு ரெஸ்டாரண்ட் இருக்கு, அங்க போய் ஏதாச்சும் சாப்பிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் போயிருக்காங்க. இப்ப வந்துருவாங்க. ஆமா, மிச்சம் எல்லாரையும் காணும், உங்க வீட்ல இருந்து யாரையும் காணிக்கல?
அக்கா என்ன உள்ளதான்.
தான் இருக்கா. கார்த்திக் காரை பார்க் பண்ணிட்டு வரேன்னு சொல்லி போனான். அனுவும் நிக்கா.
அப்படியா? சரி, அப்ப நம்ம போய் சாரி பாப்போமா?
ஆ, உங்களுக்காக தான் நாங்கள் வெயிட் பண்ணிட்டே இருக்கோம். ஜானு வந்துட்டு அவளுக்கு பிடிச்ச மாதிரி அவளுக்கு இந்த ஏற்ற மாதிரி கலர்ல சாரி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வெயிட் பண்ணிட்டே இருக்கோம்.
ஐயா அப்படியா? சரி, அப்ப வாங்க உள்ள போய் பாப்போம்.
ஆ வாங்க வாங்க. அத்தை.
அனு நல்லா இருக்கியா?
ஆ ஆமா ஆண்டி, நான் நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
ஆமா அனு, நல்லா இருக்கோம். கார்த்திக் எங்க?
நான் பின்னாடி தான் வாரான். ஹாய் ஜானு, நல்லா இருக்கீங்களா? ஆ நான் நல்லா இருக்கேன் அனு.
அம்மா.
வாடா, உன்னை தான் தேடிட்டே இருந்தோம். என்ன இவ்வளோ நேரம்?
கார் பார்க் பண்ணிட்டு வரதுக்கு கொஞ்சம் லேட் ஆயிட்டுமா.
தம்பி நல்லா இருக்கீங்களா?
ஆ நான் நல்லா இருக்கேன் ஆண்டி. நீங்க நல்லா இருக்கீங்களா?
ஆ நான் நல்லா இருக்கேம்மா.
ரெண்டு பேரும் பக்கத்துல நின்று ஜோடி பொறுத்து அழகா இருக்கு பார்த்துக்கோ. என் கண்ணே பற்றும் போல இருக்கு. அப்படிதானாக்கா?
ஆமா ஆமா, ரெண்டு பேருக்கும் ஜோடி பொறுத்து அழகா இருக்கு.
ம் ம் விளங்கிடும். சரி அனு வா, நம்ம உள்ள போலாம். ஜானு நீயும் உள்ள வாம்மா, சாரி செலக்ட் பண்ணணும்ல. ஆ ஓகே அத்தை. வாங்க ஜானு. ஆ வாரேன். நல்லா இருக்கீங்களா?
ஆ நான் நல்லா இருக்கேன். நீங்க நல்லா இருக்கீங்களா?
ஆ ஆமாம் நல்லா இருக்கேன். ஆதி, மாயா பிள்ளைங்க யாருமே வரலையா?
அவங்க எல்லாம் ஒரு கார்ல வந்துட்டு இருக்காங்க, பின்னாடியே வந்துட்டு இருக்காங்க.
ஓ அப்படியா? ஆ சரி, அப்போ நான் உள்ளே போட்டுமா?
ஆ ஆ சரி.
ம் அக்கா எல்லாரும் வந்தாச்சு.
மைனி நல்லா இருக்கீங்களா?
ஆ ஆமாம், நான் ரொம்ப நல்லா இருக்கேன். ஏன் இவ்வளோ நேரம் ஆயிட்டு?
இடையில ஒரு இடத்துல ஸ்டாப் பண்ணிட்டெல்லாம் வந்தோமா, அதான் கொஞ்சம் லேட் ஆயிட்டு. கொஞ்சம் தூரம் இருக்கு பத்தலாம்.
ஆமாம் ஆமாம், நாங்களும் அதான் காலையிலே வீட்டில இருந்து கிளம்பிட்டோம், தூரம் இருக்குன்னு சொல்லி. ஜானு நல்லா இருக்கியா? ஆ ஆமா தே, நல்லா இருக்கேன். சரி வா, இப்போவே லேட் ஆயாச்சு. நம்ம சாரியெல்லாம் பார்க்கலாம். நான் வந்து ஜானுக்கு ஒரு 50,000க்கு சேலை பார்க்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
இது சேலையே 50,000மா? அது சேலை 50,000க்கு எதுக்கு? அது ரொம்ப ஹெவியாலாம் இருக்கும். அவ ரொம்ப ஹெவியான சாரி எல்லாம் கட்ட மாட்டா.
அது கிடையாது, 50,000க்கு குறைஞ்ச எடுத்தா ஒரு மதிப்பு இருக்காது, அதனால தான். வேற எதுவும் இல்லை, தப்பாக நினச்சிக்காதீங்க. ஜானு, பைசா விஷயம்லாம் நீ பார்க்கவே பார்க்காத. உனக்கு எந்த சாரி பிடிச்சிருக்கோ நீ எடு, சரியா? ரொம்ப காஸ்ட்லியெல்லாம் ஒன்றும் வேண்டாத்தே, கொஞ்சம் கம்மி ரேட்லேயே போதும். அதெல்லாம் நீ சொல்லாத, நான் 1 லட்சம் வரைக்கும் ரேட்டு பார்த்து வச்சிருக்கேன் சாரீஸு. அவ்வளோலாம் வேண்டாத்தே, எதுக்கு சும்மா அனாவசியமாக இவ்வளோ காசு கொடுத்து வாங்கணும்? நீ எதுவும் பேசாத, பேசாமல் இருந்து உனக்கு பிடிச்ச சாரியை மட்டும் செலக்ட் பண்ணி கொடு, புரியுதா? ம் சரி. அனு, உனக்கு பிடிச்ச சாரியாக எடுத்துக்கோ. என்ன ரேட்டுனாலும் பிரச்சனை கிடையாது, உனக்கு எந்த சாரி பிடிக்குதோ எடுத்துக்கோ, சரியா? ம் சரி அத்தை.
ஏக்கா சாரி எல்லாம் எடுத்து வைக்கட்டா எப்படி?
ஆ சரி சரி, எடுத்து வைங்க. இக்கு வா, நம்ம சாரி பார்ப்போம். ஜானு வா. ம் சரிங்க அத்தை. ஏம்மா எதுக்குமா இவ்வளோ காஸ்ட்லியான சாரியெல்லாம் எடுக்கிறாங்க? உனக்கு தான் தெரியும்ல அண்ணா சாரியெல்லாம் நீ ரொம்ப ஹெவியாக கட்ட மாட்டேன்னு சொல்லி.
எனக்கு தெரியும் ஜானு, ஆனா அவங்க வந்து இந்த ரேட்ல சொல்லும்போது நம்ம அந்த ரேட்ல எடுத்து தானே ஆகணும்.
அம்மா என்கேஜ்மெண்ட் சாரிக்கெல்லாம் எதுக்குமா அவங்க பே பண்ணணும்?
எனக்கும் அதான் தெரியலடி. எந்த சேலை எடுத்தாலும் எடுக்கட்டும், காசை வந்து நம்மளே பே பண்ணிடுவோம்.
கல்யாணத்துக்கு மட்டும்தானே அவங்க வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வருவாங்க, என்கேஜ்மெண்ட்டுக்கு எதுக்கு வாங்கி தரணும்னு எனக்கு தெரியல. அது மட்டும் இல்லை, எனக்கு இந்த 50,000க்குலாம் எடுக்கிறது பிடிக்கவே இல்லைம்மா.
ஜானு நீ பேசாம இரு, நம்ம எதுவும் சொல்ல முடியாது சரியா?
எல்லாத்துக்கும் இப்படியே பேசிட்டு இருமா நீ.
சரி வா, நம்ம இங்கே இருப்போம்.
ம் சரி.
எல்லாரும் எங்க இருக்காங்கன்னு தெரியலையே. பாட்டி, எல்லாரும் இந்த ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல பட்டு புடவையெல்லாம் இருக்கும், அந்த செக்ஷன்ல தான் இருக்கேன் அப்படின்னு அம்மா ஃபோன் பண்ணாங்க. நம்ம அங்கேயே போய்க்கிடலாம். அப்படியா? அது எங்க இருக்குன்னு தெரியுமா? ஆ தெரியும் பாட்டி, வாங்க, இங்கே தான் இருக்கு. மக்களே, படி எதுவும் ஏறி போகணுமாமா? எனக்கு யாருக்குள்ளையாவது கால் வலிக்குமே. லிஃப்ட் இருக்கும் பாட்டி, அதிலே போய்க்கிடலாம். ஆ சரி சரி. ஆய் சாரு சித்தி.
ஐ சாரு சித்தி.
ஏய் குட்டி பசங்களா, நீங்களும் இங்கே தான் வந்திருக்கீங்களா?
ஆமா சித்தி, நாங்களும் ட்ரெஸ் வாங்க தான் வந்திருக்கோம்.
பாட்டி நல்லா இருக்கீங்களா? ஆமாம்மா சாரு, நாங்கள் நல்லா இருக்கோம். நீ நல்லா இருக்கியா? ஆ ஆமா பாட்டி, நான் நல்லா இருக்கேன். ஆமா, நீ என்ன தனியாக சுற்றிட்டு இருக்க? ஒன்றும் இல்லை பாட்டி, வீட்லேருந்து வரும்போது எதுவுமே சாப்பிடலையா, ரொம்ப பசியாக இருந்துச்சுன்னு அப்பா கூட ஹோட்டலில் போய் ஃபுட்டு சாப்பிட்டுட்டு நான் வரேன். ஓ அப்படியா, சரி சரி. உங்கள் அம்மாலாம் எங்கே இருக்காங்க? இந்த செக்ஷனில் தான் இருக்காங்க பாட்டி. இந்த பட்டு புடவையெல்லாம் இருக்குல்ல, இப்படியே நேராக போனால் போதும். எனக்கு அங்கே இருக்க ரொம்ப போர் அடிச்சிச்சுன்னு தான் நான் வெளியே போகலாம் அப்படின்ட்டு வந்தேன். எனக்கு இந்த ட்ரெஸ் எல்லாம் ஷாப்பிங் பண்ண பிடிக்கவே பிடிக்காது. என் ட்ரெஸ்ஸே எங்கள் அக்கா தான் வாங்கி கொடுப்பாவ.
பரவாயில்லையே, எல்லாரும் விட நீ கொஞ்சம் டிஃப்ரெண்டாக தான் இருக்க சாரு.
ஏன் அப்படி சொல்லுவீங்க?
கேர்ள்ஸ்னா ஷாப்பிங் பண்ணதுக்கெல்லாம் ரொம்ப விரும்புவாங்க. உனக்கு பிடிக்கவே பிடிக்காதுன்னு சொன்னேன்ல, அதனால தான்.
எனக்கு பிடிக்காது, அது ஏன் தெரியல. சரி பாட்டிமா, நீங்கள் போங்க, இங்கே தான் இருக்காங்க எல்லாரும். ஆ சரிம்மா. சாரு சித்தி, நாங்களும் உங்க கூட வெளியே வரட்டுமா? வாங்க குட்டி பசங்களா, அதனால என்ன, ஆனா அம்மா கிட்ட சொல்லிட்டு தான் வரணும். இப்போ நீங்க பாட்டி கூட உள்ள போய் அம்மா கிட்ட சொல்லிட்டு அப்புறமா வாங்க, சரியா? ஆ சரி. ஹாய் மாயா, நல்லா இருக்கீங்களா? ம் நல்லா இருக்கேன் சாரு, நீ நல்லா இருக்கியா? ஆ நான் ரொம்ப நல்லா இருக்கேன். சரி, நானும் அவங்க கூட உள்ள போறேன், எனக்கும் கொஞ்சம் ட்ரெஸ் எல்லாம் பர்ச்சேஸ் பண்ணணும். ம் ஓகே சாரு, நீங்க போங்க. நீங்க என்ன பார்த்துட்டே நிக்கிறீங்க, போகலையா?
எனக்கும் இந்த ஷாப்பிங்லாம் பண்ண பிடிக்காது. அதனால எப்படிடா எஸ்கேப் ஆகுதுன்னு நினச்சிட்டே இருந்தேன்.
ஷாப்பிங் பண்ண பிடிக்காதுன்னா எதுக்கு வந்திருக்கீங்க?
என்ன டிரைவராக தான் கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. லேடிஸ்லாம் வந்திருக்காங்க இல்லையா, அதனால நானும் அண்ணனும் வந்திருக்கோம். மற்ற ஜென்ட்ஸ் யாருமே எங்கள் வீட்லேருந்து வரவே இல்லை. நாங்கள் ரெண்டு பேர் தான் வந்திருக்கோம்.
ஓ அப்படியா, சரி சரி, நீங்க போங்க, நான் கொஞ்சம் வெளியே வரைக்கும் போறேன்.
வெளியே வா. தனியாக எங்கே போக போறீங்க?
சும்மா தான், இது பக்கத்தில் ஒரு ரெஸ்டாரண்ட் இருக்குது, காஃபி ஷாப்லாம் இருக்குது. சும்மா அப்படியே அங்கே போயிட்டு காஃபி ஏதாவது குடிச்சிட்டு வருவேன்.
நான் உங்களுக்கு கம்பெனி கொடுக்கலாமா?
அது வந்து
என்ன, நான் வரலாமா வேண்டாமா? நீங்கள் சொல்லுங்க, அதே மாதிரி பண்ணலாம்.
அது இவனை கூட்டிகிட்டு போகிறதா வேண்டாமா? கூட வந்தால் தொண தொணன்னு ஏதாச்சும் பேசிட்டே இருப்பான், நமக்கு வேற எரிச்சலாக இருக்கும்.
என்ன சாரு, என்ன யோசிச்சுட்டு இருக்கீங்க?
எதுவும் இல்லை, வாங்க போகலாம்.
ம், thank you, வா போகலாம்.
என்ன இவன் ஊருக்கு முன்னாடியே ஓடிட்டான். சரி நம்மளும் போவோம். என்னாச்சு நின்றுட்டீங்க?
ஏன் எதுவுமே பேசாம சைலண்டா வந்துட்டு இருக்க?
என்ன நீங்க பேசுனா வாயாடின்னு சொல்லுவீங்க, பேசாம வந்தா சைலண்டா ஏன் சைலண்டா இருக்கேன்னு கேட்குறீங்க?
<laughs> ஆமா, நீ வாயாடி தான். ஆனா நீ பேசாம இருந்தா ஒரு மாதிரி இருக்கு. சும்மா ஏதாவது கதை பேசிட்டே வா.
நீங்க பேசுங்களேன், ஏன் என்கிட்ட பேச சொல்லுவீங்க?
எம்மாடி, இதுக்கு நீ பேசாமே இருந்திருக்கலாம்.
அப்படிதானே? அப்ப சரி வாங்க.
சரி, இந்த காஃபி ஷாப்பே போவோமா?
ம் சரி வாங்க. பார்க்கறதுக்கு பாவம் மாதிரி தான் இருக்கு, ஆனா அப்பப்போ வாயாடின்னு சொல்லும்போது கொஞ்சம் கோவம் வருது. சரி போவோம்.
இந்த காஃபி கஃபே ரொம்ப சூப்பரா இருக்குல்ல?
எங்க ஹோட்டல் இதை விட சூப்பரா இருக்கும்.
உங்க ஹோட்டலா?
ஆமா, எங்களுக்கு ஒரு ஹோட்டல் உண்டு. இங்க இருந்து ஒரு ஒரு கிலோமீட்டர் வரும்னு நினைக்கிறேன்.
அப்போ நம்ம அங்கேயே போயிருக்கலாமே.
யார் இங்க இருந்து அங்க வரைக்கும் நடந்து போவாங்க? எனக்கு கால் வலிக்கும். அது மட்டும் கிடையாது, பயங்கர வெயிலா இருக்கு. அதனால நம்ம இங்கே சாப்பிடுவோம்.
சொந்தமா ஹோட்டல் இருக்கு, அதுவும் கிட்டேயே இருக்கு. அதை விட்டுட்டு இங்க வந்துட்டு இருக்க நீ.
எனக்கு இப்போ ரொம்ப பசிக்குது, அதனால நான் இங்கே சாப்பிட போறேன். என்னால அங்க வரைக்கும் நடக்க முடியாது.
நான் கார் எடுத்துட்டு வரேன் சாரு, அதுல உன்னை கூட்டிட்டு போறேன்.
வேண்டாம் வேண்டாம், எங்க அம்மா அப்புறம் தேடுவாவ.
சொந்தமா ஹோட்டல் இருக்கான், அதை விட்டுட்டு இங்க வந்து சாப்பிட வந்திருக்கா. எவ்வளவோ பெரிய லூசா இருக்கு பாரு.